ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Rava Pongal செய்ய போகிறோம். காலையில் வந்து டிஃபன் நம்ம வீட்டில் இது தான். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு குக்கரில் போட்டு நல்லா நாம் லைட்டாக வறுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து தவாவில் தான் செய்ய போகிறோம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் விட்டால் போதும். ஒரு விசில் இல்லை 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தவா நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து பாசிப்பயிறு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நல்லா கடைஞ்சி ஒரு கப்பு அளவுக்கு வச்சுருக்கிறேன். தவா காஞ்சோடனே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4 நம்பரு, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டு நல்லா நாம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வரட்டும். இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு கப்பு ரவை எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி போதுமானது. இப்போ இது கூட வந்து இந்த பாசி பருப்பை நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயும் வந்து வெள்ளை உப்புமாவே செஞ்சிட்ருக்கிறதுக்கு, ரவா உப்புமாவே செஞ்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு கலந்ததுனால வந்து Rava Pongal நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். பாசி பருப்புலாம் நல்லா கடைஞ்சி போட்டோம் பார்த்திங்களா, அது இருக்கிற இடமே தெரியல, நல்லா கொதி வருது. இதில் வந்து நம்ம ஒரு கப்பு ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அது வந்து கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதமே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்புறமா நல்லா இது வந்து கொஞ்சம் ஆறுச்சின்னு வைங்களேன், நல்லா திக்காயிக்கும். இதுவே போதுமான பதம். பண்ண போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு.
ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தாளிச்சிக்கோங்க. கூட வந்து கருவேப்பிலை போட்டு இதை அப்படியே எடுத்து அதில் வந்து தாளிச்சதை அதில் கொட்ட போகிறோம். அவ்வளோதான். ஏற்கனவே பச்சை மிளகா அதில் சேர்த்துருக்கிறதுனால இதில் ஒரு 2 நம்பர் பச்சை மிளகா சேர்த்தனா போதும். தாளிச்சதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து பச்சை மிளகா சட்னி இல்லை வரமிளகா சட்னி எது வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. இது வெண்பொங்கல் டேஸ்ட்டுக்கு இருக்கும். இது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.